எல்லாரும் உடன் திறப்பே உடன் திறப்பே வேலை வாங்குவாங்க சார். அதை செய் இதை செய் அதை பண்ணி இதை பண்ணுன்னு எல்லாருக்கும் ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க சார். எல்லாம் எனக்கு மட்டும் ஒரு இரநூறுவா சார் கொடுப்பாங்க. ஏதெல்லாம் இடிச்சு வாய பாருங்க. இச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா. எடுத்து கேள்வி கேட்க பார்த்தாங்க இலக்கே இருந்தா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
மழைக்காலம் வரப்போகுது தமிழ்நாட்டுல. உங்க துறை தயாராக இருக்கிறதா? வடிகால் பணியெல்லாம் முடிச்சிட்டீங்களா இந்த முறை?
கர்ம கர்ம, எந்நேரம் பார்த்தாலும் நொச நொசனு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை.
என்ன புலம்பிட்டு இருக்க?
புலம்பாம வேற என்ன பண்ண சொல்ற? எங்க பார்த்தாலும் மழை, எங்க பார்த்தாலும் தண்ணி, ஒரு கால் வைக்க முடியல, செருப்புக்குள்ளெல்லாம் தண்ணி.
மழை காலத்தை எதிர்நோக்கி நடக்க வேண்டிய அடிப்படை பணிகள் அனைத்தும் சென்னை மாநகராட்சி உள்பட நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட நகராட்சிகளிலும் அந்த பணிகள் நடைபெற்றிருக்கிறது.
என் மேல நம்பிக்கை இல்லையா? ஏண்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மனக்கிட்டு உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிறேன்.
சென்னையை பொறுத்தளவு எல்லா சப்வேக்கும் எந்த பாதிக்கப்பட்ட சப்வேல தண்ணீர் நிற்காத அளவிற்கு எல்லா பணிகளும் நடைபெற்றிருக்கிறது.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
உனக்கு டவுட்டா இருந்தா புல் பாடியை செக்அப் பண்ணிக்க. அனாவசியமா சந்தேகப்பட்டு என்ன அசிங்கப்படுத்தப்படாது.
போன வருஷம் அக்டோபர் மாசமே ஜூனியர் விகடன் அவங்களுடைய கவர் ஸ்டோரியில இந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ப்ராஜெக்ட், இது ஒரு அரைவேக்காடு திட்டம், மழை நீர் வெளியேற கால்வாய்களுக்கு சரியான இணைப்பு கொடுக்கல,
ஓப்பனிங் சீன்லயே அவமானமா?
அதனால மழை வந்தா கண்டிப்பா சென்னை வெள்ளத்துல மிதக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் நடந்துச்சு.
அப்பயே நான் சுதாரிச்சிருக்க வேணாமா? கண்ணு இல்லாத கவோரி பேல.
இப்ப அதே ஜூனியர் விகடன் இந்த செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி என்ன சொல்றாங்க அப்படின்னா,
இது என்னன்னு தெரியும், தாங்க மாட்டீங்க, மனசுக்குள்ள போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கேனே.
இன்னும் இந்த திருந்தாத அரசு மழைநீர் வடிகால் திட்டத்தை முழுமையா முடிக்கல.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இன்னும் சொல்ல போனா மெட்ரோ மேம்பால பணிகளால கொஞ்சம் நஞ்சம் நல்லா இருந்ததும் சேதாரமாயி கிடக்குது, மெத்தனமா இருக்கிறாங்க, கால்வாய்கள் தூர்வாரப்படல.
ஏண்டா பெரிய ஜென்டில்மேன் மாதிரி பேசினா உள்ள இருந்து இவ்வளவு பொருள் வருது.
சென்னைக்கே இந்த நிலைமைனா மற்ற தென் மாவட்டங்களுடைய நிலைமை இன்னும் மோசமா இருக்கு. உண்மையை சொல்றோம், ஒண்ணும் நடக்கல அப்படின்னு இப்பவும் கவர் ஸ்டோரி எழுதியிருக்கிறாங்க.
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி.
இந்த வர்ற டிசம்பருக்கு வந்து மக்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்குமா? வர டிசம்பர் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
அக்டோபர் பிப்டீன்ல இருந்து டிசம்பர் பிப்டீன்த் டிசம்பர் தேர்ட்டியத் அந்த அறுபது நாள்ல ஒரு மூணு நாள் கண்டிப்பாக ஒரு கனமழை கண்டிப்பாக இருக்கும்.
அவ்வளவுதான், நம்ம முடிச்சுட்டீங்க போ.
எல்லா சப்வேக்கும் தண்ணீர் நிற்காத அளவிற்கு எல்லா பணிகளும் நடைபெற்றிருக்கிறது.
வேண்டாம் சார், Thank you sir.
இப்போ இந்த வடிகால் பணியில் கடந்த முறையே வந்து நிறைய சர்ச்சை இருந்தது, உங்களுக்கு தெரியும். எழுபது சதவீதம் முடிஞ்சிருச்சு, எண்பது சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் சென்னையில தண்ணி நின்னப்போ நிறைய பேர் உங்களை கேள்வி கேட்டாங்க.
பாவி இங்க உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
கரெக்டாக எல்லா இடமும் ஆய்வு செய்யப்பட்டு பூரா எந்தெந்த இடத்துல ஒரு சின்ன இடைவெளி இல்லாத அளவிற்கு எல்லா இடத்திற்கும் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
இயற்கையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வளர்ந்த நாடுகளே திடீர் திடீர்னு மழை பெஞ்சு கார்கள்லாம் பறக்குது. ஆனால் அது போல் இல்லாமல் சென்னையில் அனைத்து அடிப்படை பணிகளும் செய்யப்பட்டிருக்கிறது.
என்ன செட்டியார் ஐயா யோசனை?
ஒண்ணுமில்ல.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
அப்ப நீங்க சொல்றது வந்து நம்ம வடிகால்களுடைய கொள்ளளவு அப்படிங்கிறது இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தாங்கும். அதுக்கு மேல போச்சுன்னா தேங்கறதுக்கான வாய்ப்பு. வானிலை அறிவிப்பாளர்கள் சொல்லும் போது இருபத்தஞ்சுக்கு மேல முப்பதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்கன்னா நம்ம வந்து தண்ணி தேங்கும் அப்படின்ற உஷாரா இருந்துக்கணும்.
இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா? போ.
அதுக்காக தான் நம்ம வந்து ஆயிரம் மோட்டார்கள் சரி செய்து வச்சிருக்கிறோம்.
ஓ, இப்ப இருபத்தஞ்சுக்கு மேல போனா மோட்டாரை நம்ப வேண்டிய சூழ்நிலை வருது.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இப்போ வடிகால்களை பொறுத்த வரைக்கும் நம்ம போன வாட்டி அந்த நாலாயிரம் கோடி அப்படிங்கறதெல்லாம் பெருசா பேசப்பட்டது. இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஃபுல்லா நூறு சதவீதம் முடிஞ்சிருச்சா?
இவங்க கிட்ட என்ன சொல்லி என்ன சமாளிக்கலாம்?
முதல்ல போத புரிஞ்சுக்கணும், நாலாயிரம் கோடி இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி தான்.
ஓகே,
அந்த பணிகள் நடைபெற்று விட்டது.
செல்வமாமா இவன் என்ன கலசம்?
கொஸ்தலையாறு ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. எனவே அந்த கொஸ்தலையாறு ப்ராஜெக்ட் நீர்வளத்துறை செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
என்னடா செல்லம் குழப்புற?
சொல்கிறார் நாலாயிரம் கோடி என்றெல்லாம் சொல்கிறார்கள். நான் வரிசையாக சொல்கிறேன். கொஸ்தலையாறு வடிநிலை பகுதியில் ஆயிரத்தி இருநூத்தி இருபது கோடி மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு
பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
கொஸ்தலையாறு வடிநிலை பகுதியில் ஆயிரத்தி இருநூத்தி இருபது கோடி மதிப்பீட்டில் கொஸ்தலையாறு ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. கொஸ்தலையாறு ஆயிரத்தி இருநூத்தி இருபது கோடி மதிப்பீட்டில் கொஸ்தலையாறு ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி.
கழுவியா? இல்ல அந்த ரெண்டே ரெண்டு அந்த இன்னொன்னு பரதேசி
இல்ல இல்ல ரொம்ப எல்லாமே போதும். ரொம்ப நாள் என்னை அசிங்கமா பாராட்டலாம் போதும்.
எனவே மழையை பற்றி எந்த பாதிப்பும் இருக்காது என்று எங்களுடைய எண்ணம். அப்படியே இருந்தாலும் அதை கா எல்லா அடிப்படை வசதிகளும் நாம் முதலமைச்சர் அவர்கள் சொல்லி செய்யப்பட்டிருக்கிறது.
அடங்கொப்பத்தா, சந்தோஷமா?
நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நானாலும் ஒண்ணுமே சொல்லி
எழுதி கொடுத்துட்டாங்க. உனக்கு தாய் உங்க ஆபத்தீங்க முப்பது நாற்பதாயிரத்து விளக்கு வச்சு விட்டியாடா. நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
இப்போ நீங்க கூவம் ஆடு பற்றி நீங்களே மென்ஷன் பண்ணீங்க.
ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
இப்போ சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு மேயருக்கு கடிதம் எழுதி. நீங்க இத்தனை வருஷமா கூவத்தை சுத்தப்படுத்துறோம்னு சொல்றீங்க, என்னெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லுங்க அப்படிங்க.
வெள்ளை அறிக்கை வந்து அது வெளியிடுறது வந்து மரபு கிடையாது பொதுவா.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அவர் என்னென்ன வேலை எங்கெங்க வேணும்னா நான் சொல்ல தயாரா இருக்கேன். எந்தெந்த காலத்துல எந்தெந்த வேலை நடந்திருக்கு, இப்ப எப்படி
அதுதான் அதுக்கு பேர் தானே வெள்ளை அறிக்கை. அது ஒரு அறிக்கையா கொடுக்கறதே நீங்க கொடுத்துருங்கன்னு கேக்குறாரு அவரு.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
இந்த கூவம்ங்கிற பிரச்சனையில வர கேள்வி என்னன்னா, நம்ம நான் குழந்தையா இருக்கிற காலத்துல இருந்து கூவத்தை நம்ம சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கோம்.
பரம்பரை பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமாடா நம்பு போகாம இருக்குது.
அதுல பல ஆயிரம் கோடிகள் நம்ம போட்டிருக்கோம். அப்ப ஏன் அந்த ஒரு இஷ்யூ இருக்குன்னு ஒரு ஒரு மீள்பாவை பாக்குறதுல என்ன சிக்கல் இருக்கு? அது என்னதான் பிரச்சனைன்னு அதை கண்டுபிடிக்க ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிட்டா மக்களுக்கு தெரியுமே.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
ஆயிரம் எம்எல்டியும் கழிவு நீராக மறுபடியும் வருது, அது கூவாட்டில் கலக்குது. அதுக்காக நம்ம இப்போ வந்து தொள்ளாயிரம் எம்எல்டி எஸ்டிபி போட்டிருக்கோம். அந்த நிலத்தடி நீரை
எங்க இருக்கு அந்த எஸ்டிபி? எந்த இடத்துல போட்டிருக்கோம்?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
கொச நிறைய இடத்துல இருக்கு. நம்முடைய சென்னை மெட்ரோ கார்பரேஷன் சார்பாக அதெல்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட அந்தந்த பணிகள் நடைபெற்று நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நான் நடந்திருக்கு, தண்ணி சுத்தப்படுத்தி அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம்.
ஏன் இப்படி வளர்ற?
பதில் தெரியாதவன்ட்டு கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் டுபாக்கூரு.
இதெல்லாம் பல சிரமங்கள் நடைமுறையில் இருக்கு. எல்லா பணியும் நடைபெறுகிறது. ஆனால் அதை முழுமையாக முடிப்பதற்கு டிராபிக் இடைஞ்சல், ரோடு இல்லை, ரோடு இல்லை, ரோடு இல்லை.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கே கூன்றான். என்னங்க
ரோடு இல்ல?
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம் போ.
அதெல்லாம் சிரமங்கள் இருக்கு. அதனால தொடர்ந்து அந்த வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அது இந்த வருஷம் அந்த நம் முதலமைச்சர் வந்து அதை செஞ்சா தீரணும்னு சொல்லிட்டு இருக்காரு.
இந்த ஒன்ன தாங்க ஒன்பது வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க. வரட்டா மாம் வீடுற.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.